இன்றைக்கி நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதை வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு கிலோ பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கிலோ மாவுக்கு என்னென்ன எவ்வளோ அளவு வேணும் அப்படின்றத சொல்கிறேன். சுடுதண்ணி எடுத்துக்கோங்க, கொதிக்க தேவையில்லை, சூடான தண்ணி போதும். நம்ம எடுத்து வச்ச மாவோட இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஊற்றி பிணைங்க. சூடாக இருக்கும், அதனால் கை வச்சிடாதீங்க. மரக்கரண்டியை வச்சு இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் கை வச்சு பிணைஞ்சு இப்படி மாவை நல்லா பக்குவமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நாங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான குட்டி குட்டி எப்படி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. என் குழந்தைங்களுக்கு இப்படி போட்டால் பிடிக்கும், அதனால் இப்படி நாங்கள் செஞ்சு எடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவை போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நாங்கள் எடுத்து வச்ச மாவில் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். இது எல்லாமே நான் ஒரு கிலோ அளவுக்கு தான் சொல்கிறேன். நான் ஒரு தேங்காய் வேணும், முழு தேங்காய். அதை தேங்காய் பால் முதல் தேங்காய் பாலை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு மூடி தேங்காவும் மொதல் போட்டு அரைக்க வேணாம், கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் மீதம் உள்ள தேங்காவை ரெண்டு மூணு தடவை அரைச்சி அதை தனியாக ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம எதில் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோமோ அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நாங்கள் ரெண்டு மூணு தடவை தேங்காய் பால் எடுத்துருக்கோம். மொதல் தடவை எடுத்ததை தனியாக வச்சுக்கிட்டோம். ரெண்டு மூணு தடவை எடுத்ததை ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம். அதோட தண்ணியை சேர்த்துக்கோங்க, உங்கள் அளவுக்கு தேவை தண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் பால் சூடாகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு எழுநூறு கிராம், நாங்கள் இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு எழுநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கோம். நீங்கள் கம்மியாக செய்கிறதுனா கம்மியாக எடுத்துக்கோங்க. வெல்லத்தை அந்த தேங்காய் பால் சூடானோடனே அந்த வெல்லத்தை அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகட்டும். கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தீங்க அப்படின்னா நல்லா அதுவே மெல்ட் ஆகி கொதிக்க ஆரம்பிச்சிரும். பார்ப்போம் இருங்க. இப்போ நம்ம போட்டுட்டோம் பாருங்கள், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிச்சிருச்சு. அதை நல்லா கிண்டி விடுங்க, எதுவும் கீழே எதுவும் ஆயிடாமல் அடி பிடிச்சிடாமல். அதனால் நல்லா ஒரு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மாவை நாங்கள் இன்றைக்கி உருண்டை பிடிச்சி வச்சோம்ல, கொழுக்கட்டை பிடிச்சி வச்சோம்ல, அதெல்லாம் மூணு தடவை போட்டு எடு மூணு தடவை போட போகிறோம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ மொத்தமாக ஒரே தடவை போட வேணாம். நாங்கள் இன்றைக்கி மூணு தடவை ஆட் பண்ண போகிறோம். மொதல் ஒரு தடவை ஆட் பண்ணுறோம், அது நல்லா கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் மொதல் ஒரு டிவிஷனை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அது கொஞ்சம் கொதி வரட்டும். உடனே அடுத்த தடவை ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் போட்டால் தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு அடுத்த தடவை இன்னொரு தடவை ரெண்டாக மூணாக பிரிச்சிருந்தோம்னா அதை ரெண்டாவது தடவை ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா மறுபடியும் கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக எடுத்து வச்ச மூணாவது டிவிஷனையும் அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கொதி வந்துருச்சு. இப்போ மூணாவது தடவை எடுத்து வச்ச அந்த பிளேட்டையும் நம்ம அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டுட்டோம். நாங்கள் இன்றைக்கி ஒரு கிலோ எடுத்த கொழுக்கட்டையும் போட்டுட்டோம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டுட்டு இறக்கிறாதீங்க, நல்லா மாவு வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் நேரம் இருந்தீங்க அப்படின்னா நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் அப்பப்போ மட்டும் கிண்டி விட்டால் போதும். பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணி வச்சுருந்துருக்கோம், இப்போ அது எவ்வளோ தூரத்துக்கு ஆயிடுச்சுன்ட்டு நல்லா வற்றிடுச்சு. நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும் நம்ம எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சுன்ட்டு. இப்போ கடைசியாக நம்ம ஏலக்காவும் ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலையும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த டேஸ்ட் அதில் இறங்கட்டும். இப்போ நம்ம சர்வ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.